ஒன்னே ஒன்று இருக்குதுடா.
ஏய், கெண்டை கெண்டை இருக்கு, கெண்டை இருக்கு.
2, 3, 4 வீடியோ ஏறா.
இருக்குடா, எடுத்துன்னு தான் வரேன்.
எடுக்குதே.
வாங்க வாங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அந்த கேங் அப்படியே மாட்டிச்சு.
ஃப்ரெண்ட்.
கரெக்டாக போடு. வலை அந்த சைடு போயிடுச்சு ரொம்ப. 2, 3. எப்படி நான் இவ்வளோ ஹைட்டில் கரெக்டாக போடுறேன் சூர்யாண்ணா? எத்தனை இருக்குது? மொத்தம் 3 தான் இருந்தது அதில்.
இல்ல இல்ல, 5-6 இருந்தது அதுல. எஸ்கேப் ஆயிடுச்சு எல்லாம். இதுல கரெக்டா புல்லு மேல போய் விழுந்துச்சு.
ஆ தமிழ் இங்கோடா.
Wow, beautiful colour fish. Colour ஃபிஷ்ஷுங்க.
நீ கையை காட்டாதடா, கையை காட்டக்கூடாது. நான் போண்ணா போண்ணா. லாக்கு நல்லா ரவுண்டாக விழுதே. ஒன்று கூட இல்லை போ. இல்லை டக்குன்னு அதுவும் ஓடுற போகுது. ரெண்டு இருக்குது.
ரெண்டு தான் மாட்டுங்கிறான். காலிலேருந்தே மொத்தம் ரெண்டு ரெண்டு தான் மாட்டுது.
இப்படியே நைட்டு வரைக்கும் ரெண்டு ரெண்டாக பிடிச்சா போதுமே.
எல்லாம் ஓடிச்சா?
ஏய், ஒன்று கூட இல்லை.
ஆமாம், நீ விசிறினதா அந்த மாதிரி விசிட்டுக்கிற.
ஒன்று இருக்கு. ஐயோ,
ஒன்னே ஒன்று இருக்குதுடா.
இருக்கு இருக்கு. 2, 3, 4 வீடியோ ஏறா.
இருக்குடா, எடுத்துன்னு தான் வரேன்.
எடுக்குதே.
வாங்க வாங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அந்த கேங் அப்படியே மாட்டிச்சு.
Friends, 4 fishes.
பாத்துனா
கீழே ஊந்துட போறனா எட்டாவதுண்ணா.
இல்லை இல்லை, அதெல்லாம் விட மாட்டேன். எத்தனை தான் இருக்குது?
4 பேர் தான் மாட்டிக்கிறாங்க.
இல்லை, பெரிய பெரிய சைஸ் மிஸ் ஆயிடுச்சு.
ஏய், இது ரெண்டு பெருசு தான்டா. சரி, கை கை விட்டு.
வேற என்ன எவ்வளவு நேரம் வந்து
இல்லை.
அவனுங்களாம் நீ பிடிப்பியா பிடிப்பியான்னு பார்த்து பார்த்து போகிறானுங்க. அந்த அளவுக்கு பிடிக்கிற.
உனக்கானா?
ஆ உனக்கா?
வாண்டடா வந்து
ஆமாம்.
இல்லை.
போடு போடு தூக்கி போடு.
சரி, ஃபர்ஸ்ட் மோட்டர் 4. இதான் இப்போ இது 4.
Video cutting.
4 மீன் இருக்குடா.
ஒரு 20 மீன் இருக்கிற மாதிரி இருக்குது.
எங்கே இந்த ஃபோனை கையில் பிடிக்கிற பயமாகுது, பதட்டமா.
அதெல்லாம் விழாது.
மீன் அங்க மாட்டுலன்னா உயிர்ந்துட்டு இருக்கோம் எல்லா மீனுமே.
அவர் சொன்ன இடத்துல தான் தூக்கி போட்டேன். ரெண்டு தான் இருக்குது.
என்ன
ஒன்று ஒரு மூணு மூணு இருக்குது.
என்ன செய்ய
பொறிமேடு பொறிமேடு.
மொத்தமாக மாட்டுக்குண்டா.
என்னண்ணா 4 ஜிலேபி தான் இருக்குது.
நான் ஜிலேபி
பா, 4 ஜிலேபி தான்.
நல்லா பெருசாக ஒன்று
ஒன்று பெருசு, நல்லா சைஸு, அரை கிலோ வரும். கரெக்டாக ஊந்துருந்ததுன்னா தமிழே அப்படியே கையில் ஏற்று காமி.
கொஞ்சம் பயமாக இருக்கிற மேலே தூக்கி வாங்க.
அந்த பெரிய ஜிலேபி வா, அகலமாக காமி.
சைஸ் அது கிரி கிரி கரெக்டாக
ம், இந்தா இங்கே வா, இங்கே வா தமிழ், இதை பிடி. ஏய் என்னடா
கிரி ஒதுக்குறா. இந்த பக்கம் தான் பார்க்கலாம்.
இப்படி காமிக்கணும், தலை கீழே காமிக்காதுடா. ஆ
நேற்று விட்டு வச்சுக்கிறேன்.
வா.
கொஞ்சம் தள்ளி.